بسم الله الرحمن الرحيم.
உலகத்துல பெரும்பாலான மனிதர்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, எல்லா மனிதர்களுமே தனக்குள் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை, ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதன் நினைக்கிறான், எல்லாரை விடையும் நான் தான் நல்லவன், எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரை விட நான் தான் நல்லவன். இதை யாரு முதல் கொண்டு நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆக தீய செயல் கொண்டு வாழக்கூடிய மனிதனும் நினைக்கிறான் நான் தான் நல்லவன் அப்படின்னு. தொழக்கூடிய மனிதர்களுக்கு சொல்லவே தேவையில்லை, அவங்க கண்டிப்பா நான் என்னப்பா அஞ்சு வேளை தொழுவுறேன், அல்லாஹ்க்கு பயப்படுறேன், நான் நல்லவன் தான் அப்படின்னு வாதாடக்கூட செய்வாங்க. அந்த அளவுக்கு தன்னை நல்லவன் வெளிப்படவா சொல்லக்கூடிய ஆட்களையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப எல்லாரும் நான் தான் நல்லவன், நான் தான் நல்லவன் அப்படின்னு சொன்னா இதுக்கு ஒரு தீர்வு இருக்குல்ல, ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணும். உண்மையிலேயே யாருதான் நல்லவங்க அப்படின்னு நம்ம குர்ஆன் பக்கம் திரும்பணும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் வந்து அதுக்கு விளக்கம் சொல்றான். அதை வச்சு நம்ம விளங்கிக்கலாம் யார் நல்லவங்க அப்படின்னு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கத் அஃப்லஹ மன் தஸக்கா கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா. யாருடைய உள்ளம் தூய்மை அடைந்து விட்டதோ அவன்தான் வெற்றி பெற்றவன், அவன்தான் நல்லவன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். யாருடைய உள்ளம் தூய்மை அடைஞ்சு இருக்குங்கிறத நம்ம எப்படி விளங்குறது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல கோடிக்கணக்கான உயிரினங்களை படைச்சிருக்கான். அந்த உயிரினங்கள் அந்த படைப்பை படைத்துட்டு அந்த ரூஹு கொடுக்கறான்ல, ரூஹ், அந்த உயிரை அல்லாஹ் நான் ஊதுகிறேன்னு சொல்றான்ல, அந்த உயிர் இல்லை அப்படின்னா அந்த படைப்புகள் எதுவுமே இயங்காது. சரியா? அப்ப அந்த படைப்புகள் இயங்குவதற்கு கொடுக்கக்கூடிய அந்த உயிருக்கு பேரும் அல்லாஹ் ரூஹன்னு தான் சொல்றான்.
இன்னொரு இடத்துல வேற ஒரு விஷயத்துக்கு அல்லாஹ் ரூஹுன்னு சொல்றான். அப்புறம் ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ரூஹுன்னு சொல்லுவான். மொத்தம் இந்த மூணு விதத்துல அல்லாஹ் அந்த ரூஹுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறான். அப்ப அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றான், யுனஸ்ஸிலுல் மலாயிகத பிர்ரூஹி மின் அம்ரிஹி அலா மன் யஷாஉ மின் இபாதிஹி அன் அன்திரு. நாம் மலக்குகளை கொண்டு, மலக்குகளிடத்தில் பிர்ரூஹ், ரூஹ் என்பதை கொண்டு நாம் அவர்களை இறக்குகிறோம். அலா மையஷாஉ மின் இபாதிஹி, அவன் நாடிய நல்லடியார்களுக்கு அப்படின்னு சொல்றான். இது வந்து நபிமார்களை குறிக்கும். யுனஸ்ஸிலுல் மலாயிகத்த பிர்ரூஹி, நாம் மலக்குகளிடத்தில் ரூஹை கொடுத்து அனுப்புகிறோம். அலா மையஷாஉ மின் இபாதிஹி, யாரை நாடுகிறானோ, யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இதை கொடுத்து அனுப்புகிறான். அந்நந்திரு எதற்காக அப்படின்னா, இதை கொன்று பிறர்களிடத்தில் பரப்புவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூஹு என்ன அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அன் அந்திரு லா இலாஹ இல்லா அன, வணங்குவதற்கு அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் இறைவன் என்பதை சொல்லுவதற்காக, பரப்புவதற்காக. அப்ப அல்லாஹ் இந்த இடத்துல ரூஹுன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து எதை சொல்றான் அப்படின்னா, லா இலாஹ இல்லா அன ஃபத்தகுன், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை பரப்புவதற்காக நாம் கொடுத்து அனுப்புகிறோம் இந்த ரூஹை, பயந்து கொள்ளுங்கள் அப்படின்னு, தக்வா செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் சொல்றான். அப்ப பேரன்புமிக்கவர்களே, அல்லாஹ் ஏன் இந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ரூஹ் என்று சொல்கிறான் என்று சொன்னால், இந்த உலகம் இயங்குவதே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டுதான் அப்படிங்கிறத நம்ம விளங்கணுங்கிறதுக்கு தான் அதற்கு ரூஹுன்னு பேர் வச்சிருக்கான். என்ன லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லிட்டா அது வந்து எப்படி ரூஹு, அது எப்படி நம்ம இயங்குதுன்னு நம்ப முடியும் அப்படின்னா, இப்ப நமக்கு கொடுத்திருக்கான்ல, உடலுக்கு வந்து ஒரு ரூஹு கொடுத்திருக்கான். இந்த ரூஹையும் அந்த ரூஹையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். எப்படி அல்லாஹ் இந்த லா இலாஹ இல்லான அப்படிங்கிறத ரூஹுன்னு சொல்றான் அப்படின்னு. இந்த உலகத்தினுடைய ரூஹே லா இலாஹ இல்லல்லா தான்.
அதனாலதான் சொல்லுவாங்க, யார் இந்த உலகத்துல ஒருவன் கூட லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றதுக்கு ஆள் இல்லையோ அப்பதான் இந்த உலகம் அழியும் அப்படின்னு. அப்ப இந்த உலகம் அழியாமல் ரூஹை கொடுத்து காப்பாத்துவது எது அப்படின்னா அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்னு நம்ம விளங்குறோம். ஏங்க, உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் அல்லாஹ்க்கு மாறு செஞ்சுக்கிட்டு ஒரே ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னா அது எப்படி இயங்கும், அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்க்கிறோம். அவர் வந்து கோமாவில இருக்காரு, எதுவுமே வேலை செய்யல, பேசுறது விளங்காது, கண்ணு கேட்காது, என்ன சொல்ல தெரியாது, சைக்கிளை கூட செய்ய தெரியாது, எதுவுமே வேலை செய்யலைங்க. ஆனா ஒரே ஒரு விரல் மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்ப அந்த அந்த ஒரு விரல் ஆடுறனால விரல் மட்டும்தானே ஆடுது, கொண்டு போய் நம்ம என்ன செஞ்சிருவோம், கபூர்ல கொண்டு போய் அடக்கிடுவோம் அப்படின்னு யாராச்சும் அடக்குவோமா? அடக்க மாட்டோம். ஏன்னா உயிர் இருக்குங்கிறதுக்கு அது அடையாளம். அந்த ஒரு விரல் ஆடுவதை நின்றுட்டாதான் நம்ம என்ன செய்வோம், கொண்டு போய் அடக்குவோம். அதே மாதிரிதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல ஒருத்தன் அவனை நினைச்சு திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவனுக்காக இந்த உலகம் அழிக்கப்படாமல் தாமதிக்கப்படும். பெருமைமிக்கவர்களே, இப்ப அந்த ரூஹுங்கிற விஷயத்துக்கு வருவோம். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளை படைச்சி நமக்கு இந்த ரூஹை கொடுத்திருக்கான், சரியா? இப்ப நம்ம உடல்ல வந்து ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது வந்து இப்ப நம்ம வெட்டி பார்த்தோமாக்க ரத்தம் வரும், நல்ல ரத்தமா தான் இருக்கும். மோந்து பார்த்தா ஒன்றும் வாடையெல்லாம் இருக்காது. ஆனா ஒரு அரை லிட்டர் ரத்தத்தை புடிச்சு அல்லது ஒரு நூறு எம்எல் ரத்தத்தை புடிச்சு ஒரு டப்பாவில கொஞ்சம் ஒரு ரெண்டு நாள் வச்சுட்டு அதை எடுத்து மோந்து பார்த்தா என்ன நாத்தம் நாரும், போன நாத்தம்னு சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம அதை பார்க்க முடியும். என்னப்பா என் உடம்புல இருக்கும்போது நல்லாதான் இருந்துச்சு, அந்த ரத்தம் வெளியே வந்தப்போ கூட நான் மோந்து பார்த்தேன், ஒன்னும் தெரியல. ஆனா ரெண்டு நாள் ஒரு நாள் ஒரு இதுல வச்சுட்டு பாத்திரத்துல வச்சுட்டு எடுத்து மோந்து பார்த்தா நாரி தொலையுது, புழுலாம் அலையுது. எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படின்னா அந்த இரத்தம் வந்து உயிரோட சம்பந்தப்பட்டு இருக்கும் வரைக்கும் என்ன செய்யல, அதுக்கு எந்த துர்நாற்றமும் வரல, அதிலிருந்து எந்த கிருமிகளும் உண்டாகல. அப்ப ஒரு மனிதன் இறந்து போயிட்டா அதிகபட்சம் ஒரு நாள், இப்ப எல்லாம் வந்து மௌத்தா போயிட்டா ஐஸ் பெட்டி ஃப்ரிட்ஜுக்குள்ளதான் வைக்கிறோம். மீன் கோழியை வைக்கிற மாதிரி இப்ப மனுஷனையும் என்ன செஞ்சிடறோம், ஃப்ரிட்ஜர்ல வைக்கிறோம், அப்புறம் எடுத்து அடக்குறோம். அப்ப ஏன் நம்ம உயிரோடு வாழ்ற காலத்துல எல்லாம் யாரையும் கொண்டு போய் ஐஸ்ல வைக்கல, ஐஸ் பெட்டியில வைக்கல? அப்ப ஏன் உயிர் போன உடனே ஒரு மனிதனுக்கு அப்படி பாதுகாக்கப்படுது அந்த உடல் அப்படின்னு சொன்னா, அந்த உயிர் இருக்கும் வரைக்கும் அந்த உடல் அந்த உயிரால் பராமரிக்கப்படுது, அந்த உயிரால் காக்கப்படுது. அந்த உயிர் போயிருச்சு அப்படின்னா ஒரு நாள் அந்த ஜனாசாவை நம்ம சரியா கண்டுக்கிறாம கவனிக்காம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா வயிறு ஊதி வெடிச்சிரும், மல்லாக்க சாத்தி வச்சிருந்தா முதுகுலாம் அப்படியே தோல் வெந்து உறிஞ்சிரும், பல பிரச்சனை இருக்கு. உள்ளுக்குள்ள உறுப்புகள்லாம் வேற வேற மாதிரி வந்து வாடை எடுக்க ஆரம்பிச்சிடும், வீட்லயே ஒரு மாதிரியான வாடை வரும். அப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உடலை விட்டு இந்த ரூஹ் பிரிஞ்சிருச்சு, அல்லது ரூஹை விட்டு இந்த உடல் பிரிஞ்சிருச்சு. அதனால இந்த உடல் என்ன செய்யுது, துர்நாற்றம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ரூஹை கவனிப்பதில்லை, கவனிக்கிறதில்லை. அல்லாஹ் என்ன சொல்றான், நான் வந்து மனிதர்களுடைய உள்ளத்தை தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்ப அதே மாதிரி யாருடைய உள்ளத்துல இந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த வார்த்தையை செலுத்தலையோ, அதை கொண்டு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தலையோ, அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு அதை நிரப்பலையோ, அவனுடைய உள்ளம் துர்நாற்றமுடையதாகவே தான் இருக்கும். ஏன் இதை வந்து அல்லாஹ் ரூஹ்னு சொன்னாங்கிறது இப்ப நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அல்லாஹ் வந்து ஒரு மனிதனுடைய கல்வை தான் பார்க்கிறான், அவனுடைய உள்ளத்தை தான் பார்க்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப அந்த அந்த உள்ளத்திற்கு அந்த கல்வை பரிசுத்தப்படுத்தி அங்க கதாஃபுலஹ மன் ஜக்காஹா சொல்றான், யார் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி விட்டார்களோ அவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள்.
அப்ப இந்த லா இலாஹ இல்லல்லாஹுங்கிறதுக்கு எதுக்கு ரூஹுங்கிற பேரை வச்சிருக்கான் அப்படின்னா, யாருடைய உள்ளத்துல அந்த லா இலாஹ இல்லல்லாஹுங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு, அந்த அச்சத்தை கொண்டு அவன் அந்த உள்ளத்தை நிரப்பவில்லையோ அவனுடைய உள்ளம் செத்த பிணத்திற்கு சமம். எப்படி இந்த உடல்ல வந்து ரூஹ் இல்ல, உயிர் பிரிஞ்சிருச்சு அப்படின்னா நாரி தொலைதோ, அதே மாதிரி இந்த உள்ளத்துல லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த கலிமாவை கொண்டு, அதை கொண்ட அந்த வார்த்தையை கொண்ட தக்வா பயத்தை அச்சத்தை கொண்டு தன்னுடைய உள்ளத்தை நிரப்பாமல் ஒருவன் சும்மா விட்டு வச்சிருக்கான் அப்படின்னா அந்த உள்ளம் அல்லாஹ்வுடைய பார்வையில் செத்த பிணத்திற்கு சமம். அப்ப இந்த உள்ளத்திற்கு உயிரூட்டக்கூடியது, ரூஹ ஊட்டக்கூடியது எது அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ். அதனாலதான் அல்லாஹ் வந்து லா இலாஹ அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு ரூஹ் என்று பெயர் சூட்டுகிறான். எதுக்கு அது ரூஹு கொடுக்கும்? நம்ம உடலுக்கு அவன் ரூஹ கொடுத்துட்டான் ஆல்ரெடி, அதுலதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹுவை நினைத்து வாழக்கூடிய, தொழக்கூடிய, குர்ஆனை அதிகமாக ஓதக்கூடிய, திக்ர் செய்யக்கூடிய தூண்டுதலை, பக்குவத்தை எது நமக்கு கொடுக்கும் அப்படின்னா இந்த உள்ளம்தான். அப்ப உள்ளம்ங்கிறது எல்லாருக்கும் தான் இருக்கு. எல்லாரும் தொழுகிறாங்களா, எல்லாரும் குர்ஆன் ஓதுறாங்களா, எல்லாரும் தஸ்பீஹ் செய்யறாங்களா, நல்லது கெட்டது பார்த்து நடக்கிறாங்களா, ஒரு செயலை செய்யும் போது அல்லாஹ்க்கு பயப்படுறாங்களா அப்படின்னா இல்ல. ஏன் இல்ல அப்படின்னா அந்த உள்ளத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ரூஹு இல்ல, உள்ளம் செத்து போய் கிடக்கு. அதனால எது நல்லது, எது ஹராம், எது ஹலால், எது கெட்டது, எது நல்லது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிற அந்த புத்தி வந்து அந்த மனுஷனுக்கு வர்றதில்லை. ஏன்னா உள்ள செத்து போயிருக்கு, அது செயல்பட முடியாது. நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்து செயல்பட முடியாது. அந்த செத்து போன அந்த மக்கி போன உள்ளம் வந்து ஷைத்தானுடைய கண்ட்ரோல்ல போயிரும். அவன் எப்படி அதை புரட்டுகிறானோ அப்படி இந்த உள்ளம் புரண்டு பாவங்களை செய்து கொண்டு இருக்கும். பேர்மிக்கவர்களே, நிறைய பேரு சொல்லுவாங்க, நான் எவ்வளவோ உபதேசம் பண்றேன், ஏறி தொலைய மாட்டேங்குது, எவ்வளவோ உபதேசம் பண்றேன், கேட்க மாட்டுறாங்க, யாருமே மாறுற மாதிரி தெரியல அப்படின்னா நாம வந்து அவங்கள குறை சொல்லக்கூடாது, நல்லா விளங்கிக்கிறணும்.
அவமன் கான மைத்தன் ஃபஅஹ்யைனாஹு. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் இறந்தவர்களாக மையத்தாக இருந்தீர்கள். மையத்துனா கபூர்ல உள்ளவனை சொல்லல, ஈமான் பெறுவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய மனிதனை, ஹிதாயத் அடையிறதுக்கு முன்னாடி உள்ள மனிதனை பத்தி அல்லாஹ் சொல்றான். அவமன் கான மைத்தன் ஃபஅஹ்யைனாஹு, நான் உங்களுக்கு உயிரை கொடுத்தேன். கொடுத்து வஜஅல்னா லஹு நூரன் யம்ஷி பிஹி ஃபின்னாஸ், மனிதனுக்கு நூறு நூறு நூறை கொடுத்தேன். அந்த மனிதனுக்கு நான் என்ன செஞ்சேன்? நூறு என்னும் பிரகாசத்தை கொடுத்தேன். நபிமார்களை அனுப்பியதை பற்றியும் திருமறைகளை இறக்கியதை பற்றியும் அல்லாஹ் சொல்றான் நூறு அப்படின்னு. யம்ஷி பிஹி ஃபின்னாஸ், அவர்கள் அதை மனிதர்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பார்கள். அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அங்க நான் ஹயாத்தை கொடுத்தேன் அப்படின்னு சொல்றது இந்த நூரை கொண்டு சேர்க்கிறதுக்கு. அப்ப அந்த ஹயாத்துங்கிறதுக்கு நான் ஹிதாயத்து கொடுத்தேன், ஒரு மனிதனை நான் ஹிதாயத்தின் வழியில தேர்ந்தெடுத்தேங்கிறதுக்கு தான் அந்த ஃபஹ்யைனாங்கிற வார்த்தையை சொல்றான். பேன்புமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அப்ப அப்படிப்பட்ட நாம் இப்ப நம்ம வந்து ஒரு உபதேசம் செய்யற இடத்துல இருப்போம். நம்ம பிள்ளைங்களே நம்ம சொல்றதை கேட்காத, நம்ம தொழுகிறவனா இருப்போம், எல்லாம் செய்வோம். ஆனா பிள்ளைகளை தொழுகையாலேயே ஆக்க முடியாது. கேட்டா என்ன ஹசரத் நம்ம சொல்றது கேட்கவே மாட்றாங்க, நம்ம சொல்றதுக்கு எந்த மதிப்புமே இல்லாம இருக்கு அப்படின்னா, நம்ம முதல்ல விளங்கணும், அந்த நூறு வந்து நம்மள்ட்ட இல்லைங்கிறத விளங்கணும். நபிமார்களுக்கு அல்லாஹ் சொல்லும் போது நாம் அவர்களுக்கு இந்த ரூஹை கொடுக்கிறோம். அலா மையஷாஉ மின் இபாதி, நாம் யாரை நாடுகிறோமோ அந்த அடியாருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த ரூஹை அவருடைய உள்ளத்துல நம்ம போடுறோம். அவர் சென்று என்ன செய்யறாரு? அவருக்கு கிடைச்ச அந்த நூறை பிறருக்கு ஏத்தி வைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக குறுகிய காலத்துல இஸ்லாத்தை இந்த அளவுக்கு உறுதியான நிலையில பரப்பக்கூடிய பவர் அவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா, அந்த உள்ளத்துல அந்த லா இலாஹ இல்லல்லாங்கிற அந்த ரூஹ் பிரகாசமா இருந்துச்சு.
நம்மளுடைய உள்ளத்திலும் அந்த ரூஹ் பிரகாசமா இருந்துச்சுன்னா நம்ம பேசுற வார்த்தை இருக்குல்ல, இந்த வார்த்தைக்கு வந்து உயிரோட்டம் இருக்கும், ரூஹ் இருக்கும். இது போய் பிறருடைய உள்ளத்தை பிரகாசப்படுத்தக்கூடிய பக்குவம், அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கணும்னா நம்ம உள்ளம் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தையை கொண்டு முழு பிரகாசம் அடைஞ்சிருந்தா நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம மாணவர்கள் வருவாங்க, நம்ம நினைக்கிற மாதிரி நம்மளை பின்பற்றி நடக்கக்கூடிய சமுதாயங்கள் மாறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால மார்க்க ரீதியாக நம்மளுடைய உபதேசங்கள், நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட அந்த ஒளி இல்லை, அதனால அங்க அனுப்ப முடியல. முதல்ல நூரை வளர்க்க வேண்டிய இடத்துல நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் முழு வீச்சான பவரை தருவாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பேர்மிக்கவர்களே, முதல்ல வந்து நாம நாமளே ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், தன்னை சரிப்படுத்தி கொள்ளணும். எதுவுமே இல்லாம நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்ற மனிதன் எதை கொண்டு நல்லவன்னு சொல்லணுங்கிறத இந்த உபதேசத்துல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால இன்ஷா அல்லாஹ் அப்படி உள்ளத்தை பக்குவப்படுத்தி அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு உள்ளத்தை நிரப்பக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக.